இருக்கும்போது அம்பிகையை ஒரு பாட்டு பாடி கூப்பிடுறாரு. நன்றி புனையும் பெரிய நாயகி எனும் கிழத்தி, என்றும் சிவனாரிடக் கிழத்தி, நின்ற நிலை கிழத்தி, மேனு மேனி முழு நிலக்கிழத்தி, மலை கிழத்தி சோறு கொண்டு வா அப்படின்னு சொல்லி பாடினாராம். பெரிய நாயகி ஒரு வயதான வயடத்துல வந்து எதிரில் வந்து, என்ன நீ பல முறையும் கிழத்தி கிழத்தின்னு கூப்பிட்ட, கிழத்தி எப்படி உனக்கு சோறு நீரும் கொண்டு வர முடியும் அப்படின்னு சொல்லி சொன்னாலாம். உடனே இவர் பாட்டை மாற்றி பாடுறாரு. முத்தி நதி சூழும் முதுகன்று முதுகுன்று உறைவாளே, பத்தர் பணியும் பதத்தாலே, அத்தன் இடத்தாலே, முற்றா இளமுலை மேலார வடத்தாலே சோறு கொண்டு வா அப்படின்னு சொல்லி பாடினாராம். அப்போ அம்மை மகிழ்ந்து இளமையாக வந்து வந்த வடிவம் கொண்டு வந்து உணவு படைச்சா அப்படின்னு சொல்லி இந்த வரலாறு சொல்லுது. இப்படி சிறப்புடைய அந்த தலம்.